நான் குண்டா இருக்கேன் அப்படின்றதுனால ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவ்வளோ கிடையாது. 12th வரும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. சின்ன விஷயம் கூட ஷேர் பண்ண யாருமே இல்லையே. எங்க அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு வீட்டில். அப்பாவை பார்த்து எல்லாருக்கும் பயம் எங்கள் ஸ்கூலில் எல்லா இடத்துலையுமே. ஸோ அதனால எனக்கு ஃப்ரெண்ட்ஸு, எனக்கு அந்த விஷயம் எனக்கு அவ்வளோவா ஹிட் ஆகலை. 6th standard வரைக்கும் எனக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாக தெரியல. ஏன்னா நான் என்னோட பாட்டியோட இருந்தேன். எங்கள் பாட்டி எனக்கு ஸ்லோகம்லாம் சொல்லி தருவாங்க. ஸோ எனக்கு அது அது அவளோட பாட்டியோட இருந்தப்போ எனக்கு அது எனக்கு பெரிய பிரச்சனையாக தெரியவே இல்லை. நானும் ரொம்ப பேம்பர்டாக இருந்தேன், அதனால தெரியல. பட் அது அப்புறம் என் பாட்டி இறந்து போயிட்டா. பாட்டி இறந்து போனதுக்கப்புறம் I started stay with my parents. அப்போது அந்த டைமில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்றது ஒரு பெரிய குறையா இருந்துச்சு எனக்கு. என் கூட யாரும் சேர மாட்டேன்றாங்க. எனக்கு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் ஒரு டூர் கூப்பிட்டு போகிறாங்கன்னா அதுக்கு எங்கள் அப்பா விட மாட்டார், ஒரு எக்ஸிபிஷனுக்கு விட மாட்டார், எதுக்குமே விட மாட்டார் எங்களோட. சப்போஸ் நான் எப்படியாவது கெஞ்சி போனால் கூட எனக்கும் போக இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஆயிடுச்சு. ஏன்னா எனக்கும் கை பிடிச்சி கூட போகிறதுக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. அப்போது அது ஒரு ஏக்கமாக ஆயிடுச்சு. அது 7th 8thலாம் சின்ன வயசுல தெரியல. 12thலாம் வரும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. சின்ன விஷயம் கூட ஷேர் பண்ண யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அது அங்கேதான் என்னோட டிப்ரெஷன் ஆரம்பிச்சிச்சு. லைக் எனக்கு தனியாக இருக்கிற மாதிரி. கீழே விழுந்து அவருக்கு ஸ்பைனலும் சாரி ஹிப்பும் தைஸும் கனெக்ட் பண்ணுற போன் வந்து உடஞ்சி போச்சு. அதுக்கு பிளேட் வச்சுருந்தாங்க ஆப்ரேஷன் பண்ணி. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு பெட் ரெஸ்டில் இருந்தார். அப்போது நான் தான் கூட இருந்து பார்த்துக்கிட்டேன். அதனால இப்போ லாஸ்ட் இயர் சேர வேண்டிய காலேஜ் நான் லாஸ்ட் இயர் சேர முடியல. Because அப்பாவுக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லி காலேஜ் சேர முடியல. காலேஜ் போகாமல் அப்பாவை கூட இருந்து பார்த்துக்கிட்டேன்னா அப்போது அந்த டைமில் தான் எங்கள் அப்பா என்கிட்ட ரொம்ப ஆசையாக இருந்த டைம். ஆனுவல் டேல சேர்த்துக்க மாட்டாங்க. டீச்சர்ஸும் அதை பண்ண ஆரம்பிச்சாங்க. எனக்கு அதுதான் ரொம்ப கஷ்டமா இருந்தது. பார்த்தாலும் என்னை ஒதுக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரெயின் ரிலேட்டடான விஷயமா இருந்தால் மட்டும் என்னை எடுத்துக்கிட்டு மற்ற எந்த ஒரு ஒரு ஆர்ட் ரிலேட்டடான இதில் என்னை சேர்த்துக்க மாட்டாங்க. Because நான் குண்டா இருக்கேன் அப்படின்றதுனால என்னை எதுலேயுமே சேர்த்துக்க மாட்டாங்க. எங்கள் அம்மா ரொம்ப சண்டை போட்டு தான் என்னை ஒரு பாட்டு பாட வச்சாங்க எங்கள் ஸ்கூலில். அந்த டைம் பீரியட்ல தான் நான் எனக்கு செயின் தொலைஞ்சு போயிடுச்சு எங்கள் அம்மாவோடது. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கின ஃபர்ஸ்ட் செயின் அது நான் தொலைச்சிட்டேன். எனக்கு தெரியும் யார் எடுத்தாங்கன்னு. அவங்கள ப்ளேம் பண்ணுறது கூட என்னால் முடியல. நான் ப்ளேம் பண்ணால் அது திருப்பி எனக்கு பிரச்சனை ஆயிடும்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், ஸ்கூல் பாதியிலே அப்படியே ஓடி போயிட்டேன். அது எங்கள் அப்பாவுக்கு கோபம். ஸோ நான் என்னால் என்ன ஒரு 2 வருஷம் படிக்க வைக்காம வச்சுருந்தார். அப்படியே கொரோனா பீரியட்ல ஒரு 2 இயர்ஸ் ஸ்கிப் ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு வருஷம் என்னை சேர்க்காம வச்சிருந்தாரு. எங்கள் அப்பா கேட்டால் உனக்கு பனிஷ்மெண்ட் இதுதான், நீ படிக்காத, நீ வீட்டில் உட்காரு அப்படின்னு சொல்லி என்னை 2 வருஷம் உட்கார வச்சுட்டாங்க. ஸோ அப்படியே அந்த அந்த பெயின் அப்படியே கேரி ஓவர் ஆகி அது உள்ள இருந்து இருந்து இருந்து, ஏன்னா பேசுறதுக்கு யாரும் கிடையாது. நான் எங்கள் அப்பா எனக்கு ஃபோன்லாம் கொடுக்க மாட்டாங்க, என்னை வெளில அனுப்ப மாட்டாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்ட் எங்கள் அப்பா.
அப்போ அது ஸ்டாக் ஆகி ஸ்டாக் ஆகி அப்போ எங்கள் அப்பா காலில் விழுந்து கேட்டப்ப என்னை சேர்த்து விடுன்னு. அப்படிதான் என்னை சாய்ராம் டிப்ளமால சேர்த்து விட்டாங்க. அங்கேயும் அதே தான் நடந்துச்சு. ஜஸ்ட் because நான் ஃபேட்டாக இருக்கேன் அப்படின்றதுனால யாரும் என் கூட கம்யூனிகேட் பண்ணல. அங்கேயுமே படிப்பு அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. I mean, I don't want to mention her as my friend because அவளுக்கு தெரியும் what happen to me என்னன்னு தெரியும். நான் எவ்வளோ ஒரு பெயின்ல இருந்து தான் I got her, I'm talking to ஹர்னு தெரிஞ்சு she used to be so much. அது எப்படி சொல்றது, நான் ரொம்ப ஒரு மாதிரி எனக்கு நான் ஸ்லேவ் மாதிரி இருந்துட்டேன். அது கிடைக்காம ஒரு விஷயம் கிடைச்ச உடனே நான் ரொம்ப போர் பண்ணி என்னோட லவ் எல்லாம் போர் பண்ணி ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணதுனால அவங்க ஃபோட்டோ எடுப்பாங்க என் கூட. ஆனால் என்னை வந்துட்டு என் கூட இப்படி இருக்கிற ஃபோட்டோஸ் அவங்க வந்து நான் வந்து அது ரொம்ப பெருமையாக வாட்ஸ்அப்லலாம் போட்டுட்டு இருக்கும். அவ வந்து அதெல்லாம் போட மாட்டா. சும்மா அவளுக்கு என்ன எப்பயாவது தேவை அப்படின்னா மட்டும் என்னை வெளில கூட்டு போகிறது. அவளோட யூஸ்க்காக என்ன ரொம்ப எங்கள் அம்மா எங்கள் அப்பாவும் சொல்லுவாங்க, போகாத, உன்னை யூஸ் பண்ணுறாங்க போகாத. ஏன்னா நான் அப்போ ரொம்ப சண்டை போட்டுட்டு ஃபைனல் இயர்ல தான் ரொம்ப க்ளோஸாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி 2 வருஷம் தனியாக தான் இருந்தேன். அந்த தேர்ட் இயர்ல ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டு அந்த ஒரு 3 மாதம் ஃப்ரெண்ட்ஷிப்னா அப்போது எனக்கு அது மேலே கோவம் வந்துருச்சு. இப்போ நான் I'm very introverted person. இப்போ நானும் எங்கள் அம்மா கேட்பாங்க, நீ யார்ட்டையும் பேசலையா காலேஜில், யாரு கூடயும் ஃப்ரெண்ட் ஆகலையா? எனக்கு பயமாக இருக்குது, what if the same thing happens. அது அவங்க எனக்கு இந்த இங்கிலீஷ் ஆரட்டாரிக்கல் தமிழ் ஆரட்டாரிக்கல்லாம் நல்லா பேச வரும். அதனால அதுக்கு மட்டும் இந்த பேச்சு போட்டிக்கெல்லாம் மட்டும் கூட்டிகிட்டு போய் இந்த காம்படிஷன் இல்லை குவிஸ் காம்படிஷன் அதுக்கெல்லாம் வந்து கூட்டிகிட்டு போய் பார்ட்டிசிபேட் பண்ண வைப்பாங்க. அதான் எனக்கும் பாடணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் அது கொடுக்கவே மாட்டாங்க எனக்கு.
உங்கள்கிட்ட சொல்லுவாங்களா இந்த மாதிரிலாம் பண்றாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா கஷ்டத்தையும் சொல்லுவாங்க?
தைரியமாக இருக்க சொல்லு, என்ன பார்த்துக்கோ, நானும் எப்படி இருக்குன்னு பாரு, நமக்கும் வேலைக்கு പോകുമ്പോൾ எவ்வளோ கஷ்டங்கள் எவ்வளோ வேதனை உண்டு. நான் அழவே மாட்டேம்மா, சண்டையும் போட மாட்டேன், அழுவ மாட்டேன். உள்ளுக்குள்ளேயே வச்சுட்டு நமக்கு தேவை பணம், வேலை செஞ்சால் காசு, காசு இருந்தால் தான் குழந்தைகளை வளர்த்த முடியும். அது மாதிரி இருந்துக்கோன்னு நான் சொல்லி, நீ அந்த டைமில் படிச்சுக்கோ, சாமி ஸ்லோகம் சொல்லிக்கோ, எவ்வளோ விஷயங்களை நான் சொல்லி கொடுக்குன்னு கேரே பண்ணாதேன்னு நான் சொல்லுவேன். இதெல்லாம் விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் அழுதுண்டே இருக்க வேண்டியது.